சென்னையில் வார இறுதி நாட்களில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிவோர் பப்புகளில் ஆடி பாடி தங்கள் மன இறுக்கத்தை போக்குவது வழக்கம். அந்த வகையில் சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள கார் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் ஐடி பிரிவில் பணிபுரிந்து வரும் இருபத்தோரு வயதான இளம் பெண் ஊழியர் ஒருவர் தனது தோழிகளுடன் வார இறுதி நாட்களில் பப்புக்கு செல்வதை வாடிக்கையாக்கி உள்ளார். அந்த வகையில் ஆண் நண்பர்கள் மற்றும் தோழிகளுடன் பப்பில் ஆட்டம் போடும் போது நாகர்கோவில் வடசேரியை சேர்ந்த ஷாஹின் என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஷாஹினுடன் செல்போன் நம்பரை பகிர்ந்து கொண்டு பேசி நட்பை வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. ஷாஹின் பிரபல செருப்பு நிறுவன டீலர் என்பதால் லட்சங்களில் business செய்வதாக கூறி அந்த பெண்ணை தனது காதல் வலைக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஜோடிகள் இருவரும் திங்கட்கிழமை இரவு திருவான்மியூரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் அறையெடுத்து தங்கியுள்ளனர். இருவரும் படுக்கையில் பேசிக் கொண்டிருந்த போது தனது செல்போனை எடுத்த ஷாஹின் அதில் வாட்ஸ்அப் குரூப்பில் வீடியோ கால் ஆன் செய்திருக்கிறார். எதிர்முனையில் நண்பர்கள் சிலர் வீடியோவில் தோன்ற, மக்கா பாத்தியா நான் யார் கூட இருக்கேன் பாரு என்று கேமராவை டக்கென்று அந்த பெண் பக்கம் திருப்பியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண் ஊழியர் போர்வையை எடுத்து போர்த்தியபடி செல்போனை எடுத்துக்கொண்டு அந்த அறையில் உள்ள பாத்ரூமில் சென்று பதுங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்தபடியே தான் நம்பி வந்த பாய் ஃப்ரெண்டு செய்த விபரீத செயல் குறித்து தனது தோழிக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்து தன்னை காப்பாற்றுமாறு உதவி கேட்டிருக்கிறார். மேலும் அந்த ஹோட்டலில் லொகேஷனுடன் ஹெல்ப் மீ என்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. உறவினர் ஒருவர் இதுகுறித்து காவல்துறையினரின் அவசர உதவி எண்ணுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக சம்பவம் நடந்த ஹோட்டலுக்கு சென்ற திருவான்மியூர் உதவி ஆய்வாளர் ராஜா அங்கு சோதனை நடத்தி குளியல் அறையில் பயந்து போய் பதுங்கியிருந்த அந்த பெண்ணை மீட்டனர். இளைஞர் ஷாஹினை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அவர் தான் விளையாட்டாக செய்ததாக கூறிய நிலையில் ஒரு பெண்ணை ஆபாசமாக படம் பிடிப்பது தவறான செயல் என்பதை சுட்டிக்காட்டி போலீசார் ஷாஹினை கைது செய்தனர். ஆண் நண்பரை நம்பிச் சென்று விபரீத வில்லங்கத்தில் சிக்கிய அந்த பெண் ஊழியருக்கு தகுந்த அறிவுரை வழங்கிய போலீசார் அவர் தங்கியிருக்கும் இடத்திற்கு பத்திரமாக அனுப்பி வைத்தனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணகுமார் மற்றும் வேல்ராஜ்.